ஓம் சரவணபவாய.
ஓம் முருகா சரணம். வாழ்க வளமுடன் வையக மக்கள். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. ஓம் நம சிவாய. சிவாய நம ஓம். நாம் இப்பொழுது கங்கையின் புனிதத்தை பற்றி சிவபக்தர் ஒரு அடியார் கூறும் அற்புத ஆன்மீக தகவலை நாம் இப்போது பார்க்கலாம். ஓம் நம சிவாய.
தகவல் கூறிச் செல்கிறார்.
மிக்க மகிழ்ச்சி. கங்கையில் நீராட கொடுத்து வைத்திருக்க வேண்டும் என்பார்கள்.
பாபாஜி, எனக்கு ஒரு சிறிய சந்தேகம், தங்களிடம் கேட்கலாமா?
கேளுங்கள், தெரிந்தால் கூறுகிறேன்.
கங்கையில் நீராடினால் செய்த பாவங்கள் அனைத்தும் தொலைந்து போகின்றது என்று எங்கள் வேதம் கூறுகிறது. கங்கை என்பதோ தண்ணீர் பிரவாகம். அதைப் போன்று காவிரியும் தண்ணீர் பிரவாகம்தானே. அப்படி இருக்க கங்கை மட்டும் ஏன் உயர்வு பெறுகிறது என்பதை தங்களால் விளக்க முடியுமா?
நான் புராணத்தின் பக்கம் செல்ல விரும்பவில்லை. நான் அறிந்த வரையில் மற்ற நதிகளில் ஓடுவது மழைநீர். ஆனால் கங்கையில் ஓடுவதோ பனிநீர். விழுகின்ற மழை நீருக்கு மண்ணின் இயல்பு தானாகவே வந்துவிடும். பனி நீருக்கு அது கிடையாது. அது மட்டுமல்ல, மழைநீர் காற்றால் மண்ணை தேடி வருகிறது. ஆனால் பனிநீரோ வெப்பத்தால் உருகியல்லவா வருகிறது. மழைநீருக்கு காற்று துணை, பனிநீருக்கு நெருப்பு துணை. காற்றை விட நெருப்பிடம்தானே எரிக்கும் சக்தி உள்ளது. ஒருவேளை அது உங்கள் பாவங்களை போக்கக்கூடும். அதே சமயம் நம்பிக்கைதானே மிக முக்கியம்.
ஆஹா, என்ன ஒரு புதிய கோணம்! கங்கை நீருக்குள் நெருப்பு இருக்கிறது என்பதை எத்தனை பேர் உணர்வார்கள்? அற்புதமாக விளக்கம் கூறினீர்கள் பாபாஜி.
எனக்கு தெரிந்தவற்றை கூறினேன்.